அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் சூரியநிலா அவர்களின் புனலில் மிதக்கும் முகம் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து உயிர்கொல்லி என்ற தலைப்பில் ஒரு கவிதை. வெற்றுச் சவமாக உருண்டு கிடக்கின்றன அத்தனை பாட்டில்களும். அதனூடே உடன்கட்டை ஏறியிருந்தன வெளுத்துப் போன பாக்கு பாக்கெட்டுகளும் எரிந்து போன சிகரெட்டுகளும். துப்பி போட்ட எச்சில்களிலிருந்து சிதறி வழிகின்றன சிவப்பு வண்ண குருதிகள். உயிர்கொல்லி எச்சரிக்கைகளை புறந்தள்ளி கண்ணாடி குடுவையை உயர்த்தி பிடிக்கின்றன நடுங்கும் கைகள். மிடறு மிடராக விழுங்கப்படும் கந்தக நீர்த்துளிகள் மயான சட்டிகளில் துவாரம் தேடுகின்றன. விழுந்து கிடக்கும் மனிதனிடமிருந்து களவாடப்படுகின்றன உழைத்த காசுகள். விழிகளில் நீரை தேக்கியபடி வாசல் பார்த்து காத்திருக்கின்றன அப்பாவை தேடும் சிறுமியின் கண்கள். விழிகளில் நீரை தேக்கியபடி வாசல் பார்த்து காத்திருக்கின்றன அப்பாவை தேடும் சிறுமியின் கண்கள். நன்றி.